Ajith அவர்களோட விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை பற்றி செம சூப்பரான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ விடாமுயற்சி திரைப்படம் வந்து ஒரு பயங்கரமான ரிலீஸாக வந்து இருக்க போகிறது. நாம் எல்லாருமே ஒரு ரிலீஸ் டேட்டை வந்து எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஆனால் நாம் யாருமே காத்திருக்காத எதிர்பார்க்காத ஒரு ரிலீஸ் டேட்டை வந்து முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஆக்சுவலாக வந்து லைக்கா நிறுவனம் ஒரு பயங்கரமான பிளான் வந்து வச்சுருந்தாங்க. ஏன்னா வந்து லைக்கா நிறுவனத்துக்கு இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன லால் சலாம், பொன்னியின் செல்வன் ஒன், பொன்னியின் செல்வன் டூ, அதுக்கப்புறமா இந்தியன் டூ இந்த திரைப்படங்களாம் விமர்சனம் ரீதியாகவும் பெரும் தோல்வி திரைப்படங்களாக அமைந்தது. ஒரு அளவு ப்ராஃபிட் கிடைச்சாலுமே வந்து ஒரு பெரிய ப்ராஃபிட் வந்து கிடைக்காம லைக்கா நிறுவனம் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தது. ஸோ அதனால் லைக்கா நிறுவனம் எதிர்பார்த்து காத்திருக்க மூன்று திரைப்படம், ஒன்று வந்து வேட்டையன், இன்னொன்று வந்து இந்தியன் த்ரீ, இன்னொன்று வந்து விடாமுயற்சி. இந்த மூன்று திரைப்படம் தான் வந்து லைக்கா நிறுவனத்தை காப்பாற்ற வேண்டும். அதனால் அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு மூவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான மூவாக இருக்கணும் அப்படிங்கிற பிளான் வந்து இருந்தாங்க. ஸோ வந்து லைக்கா நிறுவனம் இப்போ வந்து ஒரு பிளான் ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைத்திருக்கு. அதாவது இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன பொன்னியின் செல்வனும் சரி, வேட்டையனும் சரி, சாரி இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன இந்தியன் டூவும் சரி, அதுக்கப்புறமா சந்திரமுகி டூவும் சரி, லால் சலாமும் சரி, இது எல்லாமே ஒரு சோலோ ரிலீஸாக தான் இருந்தது. சோலோ ரிலீஸ்னால வந்து ஒரு பெருசாக வந்து இந்த திரைப்படத்துக்கு ஹைப் இல்லாமல் போயிடுச்சோ. ஸோ இந்த திரைப்படத்தை வந்து மற்ற திரைப்படத்தோட கம்பேர் பண்ணாமல் இந்த திரைப்படத்தை மட்டும் விமர்சனம் செஞ்சாங்க. ஒருவேளை இந்த திரைப்படத்தோட இன்னொரு திரைப்படம் ரிலீஸ் ஆயிருந்தால் இது பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க வந்திருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து போட்டிக்கு வந்து போடலாம், ஸோ வந்து ஒரு கா காம்படிஷன் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து ஏதாவது ஒரு பெரிய ஹீரோ திரைப்படம் வந்தால் அந்த திரைப்படத்தோட மோத வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் வந்து வேட்டையன் திரைப்படத்தை கங்குவா திரைப்படத்தோட மோதலாம், அது வந்து ஒரு பெரிய தாக்கம் வந்து இருக்கும். வேட்டையனும் வருது, கங்குவாவும் வருது, ஒரு பெரிய ப்ரொமோஷனாக வந்து இருக்கும், ஒரு பெரிய ஹைப் வந்து கிரியேட் ஆகி ஒரு பெரிய வசூல் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தான் வந்து படமும் வந்து ரிலீஸ் படமும் ரிலீஸ் டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் வந்து இந்த ஒரு விஷயம் நடக்காம தான் போச்சு. இப்போ வந்து விடாமுயற்சி திரைப்படத்துக்கும் லைக்கா நிறுவனம் அந்த ஒரு பிளான் தான் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக்சுவலாக லைக்கா நிறுவனம் இதுக்கு முன்பு ஒரு பிளான் வந்து வச்சிருந்தாங்க. அதாவது விடாமுயற்சி திரைப்படத்தை வந்து நவம்பர் நம்ம வந்து நவம்பர் மாதம் ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ரிசல்ட்டை பார்த்துட்டு அது எப்படி போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்து விடாமுயற்சி திரைப்படத்தை பயங்கரமான ப்ரொ ப்ரொமோஷன் பண்ணி அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து விடாமுயற்சியை நவம்பர் ரிலீஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற பிளான் தான் வந்து இருந்தாங்க. ஆனால் அஜித் தரப்புலேருந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க, இல்லை விடாமுயற்சியை வந்து நீங்கள் வந்து அக்டோபர் மாதத்துக்குள்ளே வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். ஏன்னா வந்து அடுத்து குட் பேட் அக்லி திரைப்படம் வருகிறது. ஸோ அந்த திரைப்படத்தோட கான்சன்ட்ரேஷன் இருக்கணும், அந்த திரைப்படத்தோட ப்ரொமோஷன் வந்து இருக்கணும். நீங்கள் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தை அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணாமல் நவம்பர் மாதத்துக்கு தள்ளி போட்டிங்கன்னா நவம்பர் மாதம் வரைக்குமே வந்து எங்களால் விடாமுயற்சி திரைப்படத்தோட ப்ரொமோஷன் மட்டும்தான் பண்ண முடியும். குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ப்ரொமோஷன் சுத்தமாக பண்ண முடியாது. அதனால் குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு ஒரு பெரிய லாஸ் வந்து ஏற்படும். ஏன்னா வந்து பொங்கலுக்கு வந்து படம் ரிலீஸு. ஸோ அதனால் வந்து நீங்கள் அக்டோபர் மாதமே படத்தை வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து வேட்டையன் ரிலீஸுக்கு முன்பே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருங்க அதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அஜித் தரப்புல இருந்து லைக்கா நிறுவனத்துக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கும் வந்து லைக்கா நிறுவனம் ஓகே வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் வந்து அஜித் அவர்களோட விடாமுயற்சி திரைப்படம் வந்து அமரன் திரைப்படத்தோட மோத போகிறது. ஒரு பெரிய போட்டியாக வந்து இருக்க போகிறது தமிழ் சினிமாவில். ஸோ அமரனுக்கும் விடாமுயற்சியும் ஒரே நாள் ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக வந்து எந்த திரைப்படத்துக்கு அதிகமான ஸ்க்ரீன் கவுண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கெஸ்ஸே பண்ண முடியாது. ஏன்னா வந்து அமரன் திரைப்படத்துக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்க்ரீனும் குட் பேட் விடாமுயற்சி திரைப்படத்துக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்க்ரீனும் வந்து தமிழகத்தில் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பாதிக்கு பாதி கொடுப்பாங்களா இல்லை விடாமுயற்சிக்கு தான் அதிகமாக கொடுப்பாங்களா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யாரெல்லாம் விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வந்து வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து விடாமுயற்சி சம்மந்தமான எல்லா அப்டேட்டும் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் நண்பர். அஜித் அவர்களோட விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை பற்றி செம சூப்பரான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ விடாமுயற்சி திரைப்படம் வந்து ஒரு பயங்கரமான ரிலீஸாக வந்து இருக்க போகிறது. நாம் எல்லாருமே ஒரு ரிலீஸ் டேட்டை வந்து எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஆனால் நாம் யாருமே காத்திருக்காத எதிர்பார்க்காத ஒரு ரிலீஸ் டேட்டை வந்து முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஆக்சுவலாக வந்து லைக்கா நிறுவனம் ஒரு பயங்கரமான பிளான் வந்து வச்சுருந்தாங்க. ஏன்னா வந்து லைக்கா நிறுவனத்துக்கு இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன லால் சலாம், பொன்னியின் செல்வன் ஒன், பொன்னியின் செல்வன் டூ, அதுக்கப்புறமா இந்தியன் டூ இந்த திரைப்படங்களாம் விமர்சனம் ரீதியாகவும் பெரும் தோல்வி திரைப்படங்களாக அமைந்தது. ஒரு அளவு ப்ராஃபிட் கிடைச்சாலுமே வந்து ஒரு பெரிய ப்ராஃபிட் வந்து கிடைக்காம லைக்கா நிறுவனம் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தது. ஸோ அதனால் லைக்கா நிறுவனம் எதிர்பார்த்து காத்திருக்க மூன்று திரைப்படம், ஒன்று வந்து வேட்டையன், இன்னொன்று வந்து இந்தியன் த்ரீ, இன்னொன்று வந்து விடாமுயற்சி. இந்த மூன்று திரைப்படம் தான் வந்து லைக்கா நிறுவனத்தை காப்பாற்ற வேண்டும். அதனால் அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு மூவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான மூவாக இருக்கணும் அப்படிங்கிற பிளான் வந்து இருந்தாங்க. ஸோ வந்து லைக்கா நிறுவனம் இப்போ வந்து ஒரு பிளான் ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைத்திருக்கு. அதாவது இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன பொன்னியின் செல்வனும் சரி, வேட்டையனும் சரி, சாரி இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன இந்தியன் டூவும் சரி, அதுக்கப்புறமா சந்திரமுகி டூவும் சரி, லால் சலாமும் சரி, இது எல்லாமே ஒரு சோலோ ரிலீஸாக தான் இருந்தது. சோலோ ரிலீஸ்னால வந்து ஒரு பெருசாக வந்து இந்த திரைப்படத்துக்கு ஹைப் இல்லாமல் போயிடுச்சோ. ஸோ இந்த திரைப்படத்தை வந்து மற்ற திரைப்படத்தோட கம்பேர் பண்ணாமல் இந்த திரைப்படத்தை மட்டும் விமர்சனம் செஞ்சாங்க. ஒருவேளை இந்த திரைப்படத்தோட இன்னொரு திரைப்படம் ரிலீஸ் ஆயிருந்தால் இது பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க வந்திருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து போட்டிக்கு வந்து போடலாம், ஸோ வந்து ஒரு கா காம்படிஷன் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து ஏதாவது ஒரு பெரிய ஹீரோ திரைப்படம் வந்தால் அந்த திரைப்படத்தோட மோத வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் வந்து வேட்டையன் திரைப்படத்தை கங்குவா திரைப்படத்தோட மோதலாம், அது வந்து ஒரு பெரிய தாக்கம் வந்து இருக்கும். வேட்டையனும் வருது, கங்குவாவும் வருது, ஒரு பெரிய ப்ரொமோஷனாக வந்து இருக்கும், ஒரு பெரிய ஹைப் வந்து கிரியேட் ஆகி ஒரு பெரிய வசூல் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தான் வந்து படமும் வந்து ரிலீஸ் படமும் ரிலீஸ் டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் வந்து இந்த ஒரு விஷயம் நடக்காம தான் போச்சு. இப்போ வந்து விடாமுயற்சி திரைப்படத்துக்கும் லைக்கா நிறுவனம் அந்த ஒரு பிளான் தான் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ஆக்சுவலாக லைக்கா நிறுவனம் இதுக்கு முன்பு ஒரு பிளான் வந்து வச்சுருந்தாங்க. அதாவது விடாமுயற்சி திரைப்படத்தை வந்து நவம்பர் நம்ம வந்து நவம்பர் மாதம் ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ரிசல்ட்டை பார்த்துட்டு அது எப்படி போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்து விடாமுயற்சி திரைப்படத்தை பயங்கரமான ப்ரொ ப்ரொமோஷன் பண்ணி அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து விடாமுயற்சியை நவம்பர் ரிலீஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற பிளான் தான் வந்து இருந்தாங்க. ஆனால் அஜித் தரப்புலேருந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க, இல்லை விடாமுயற்சியை வந்து நீங்கள் வந்து அக்டோபர் மாதத்துக்குள்ளே வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். ஏன்னா வந்து அடுத்து குட் பேட் அக்லி திரைப்படம் வருகிறது. ஸோ அந்த திரைப்படத்தோட கான்சன்ட்ரேஷன் இருக்கணும், அந்த திரைப்படத்தோட ப்ரொமோஷன் வந்து இருக்கணும். நீங்கள் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தை அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணாமல் நவம்பர் மாதத்துக்கு தள்ளி போட்டிங்கன்னா நவம்பர் மாதம் வரைக்குமே வந்து எங்களால் விடாமுயற்சி திரைப்படத்தோட ப்ரொமோஷன் மட்டும்தான் பண்ண முடியும். குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ப்ரொமோஷன் சுத்தமாக பண்ண முடியாது. அதனால் குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு ஒரு பெரிய லாஸ் வந்து ஏற்படும். ஏன்னா வந்து பொங்கலுக்கு வந்து படம் ரிலீஸு. ஸோ அதனால் வந்து நீங்கள் அக்டோபர் மாதமே படத்தை வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து வேட்டையன் ரிலீஸுக்கு முன்பே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அஜித் தரப்புல இருந்து லைக்கா நிறுவனத்துக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கும் வந்து லைக்கா நிறுவனம் ஓகே வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் வந்து அஜித் அவர்களோட விடாமுயற்சி திரைப்படம் வந்து அமரன் திரைப்படத்தோட மோத போகிறது. ஒரு பெரிய போட்டியாக வந்து இருக்க போகிறது தமிழ் சினிமாவில். ஸோ அமரனுக்கும் விடாமுயற்சியும் ஒரே நாள் ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக வந்து எந்த திரைப்படத்துக்கு அதிகமான ஸ்க்ரீன் கவுண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கெஸ்ஸே பண்ண முடியாது. ஏன்னா வந்து அமரன் திரைப்படத்துக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்க்ரீனும் குட் பேட் விடாமுயற்சி திரைப்படத்துக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்க்ரீனும் வந்து தமிழகத்தில் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பாதிக்கு பாதி கொடுப்பாங்களா இல்லை விடாமுயற்சிக்கு தான் அதிகமாக கொடுப்பாங்களா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யாரெல்லாம் விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வந்து வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து விடாமுயற்சி சம்மந்தமான எல்லா அப்டேட்டும் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் நண்பா.